உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட திடீர் மேக வெடிப்பில் சிக்கி பலர் மாயமாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் சாமோலி மாவட்டம் தேவல் பகுதியிலும் ருத்ரபிரயாக் மாவட்டம் புஷேதர் பகுதியிலும் நேற்றிரவு ஏற்பட்ட மேக வெடிப்பால் அதீத கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அப்பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. இந்த பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சில குடும்பங்கள் சிக்கியிருப்பதாகவும் பலர் மாயமாகி இருப்பதாகவும் உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன. மாவட்டம் முழுவதும் பெய்து வரும் கனமழையால் சாலைகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விரைந்துள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ருத்ரபிரயாக்கில் அலக்நந்தா மற்றும் மந்தாகினி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரையோர குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்துள்ளதால் மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தேடும் பணி தொடங்கியுள்ளது. உத்தரகாசி ஹர்சில் இடையிலான சாலைகள் மீண்டும் இணைக்கப்பட்ட போதிலும் கங்கோத்ரி யாத்திரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.